Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ராஜி ரொம்பவே பதட்டத்தோடயே போகிறாங்க. எல்லாருமே ரொம்ப டஃப்பாக டான்ஸ் ஆடிருக்காங்க. நம்ம அந்த லெவலுக்கு ஆடி வின் பண்ணுவோமா, நம்ம நினச்ச மாதிரி பைக்கு நமக்கு பரிசாக கிடைக்குமா, நம்ம அதை கதிர்க்கு கொடுக்குவோமா அப்படின்ற பல யோசனை நம்ம ராஜிக்கு. எப்படியாவது நம்ம வின் பண்ணிடணும், நம்ம நினச்ச மாதிரியே பைக்கை வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே மேடை ஏறுறாங்க. இங்கே நம்ம மீனா, கதிர், செந்தில் எல்லாருமே சூப்பராக ஆடணும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, இந்த ராஜி எப்படி ஆட போகிறாளோ. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் ஆடினவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. ஆனால் இவ எப்படி ஆட போகிறான்னு தெரியலையே, இவ வின் பண்ணுவாளா, காரை ஜெயிச்சிருவாளா, இல்லை நகையை ஜெயிப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனை அவங்களுக்கு. நம்ம கோமதிக்கு பதட்டமாகவும் இருக்குது. மீனா கிட்ட கேட்குறாங்க, மீனா ராஜி நல்லபடியாக டான்ஸ் ஆடி காரை வின் பண்ணிடுவாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நகையாச்சும் வின் பண்ணணும், ஏதாவது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வின் பண்ணணும் அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை ராஜியோட பிளானே வேற அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னடி சொல்கிற? ஆமாம் அத்தை, அவ பைக்கை தான் வின் பண்ணணுன்ட்டு ஆசைப்பட்டு இந்த போட்டியிலேயே அவள் கலந்துக்கிட்டது அப்படின்னு சொல்லி சொல்ல, பைக்கை வச்சு அவள் என்னடி பண்ண போகிறா, அவனா பைக்கை ஓட்ட போகிறா அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை அவள் ஓட்டுறது இல்லை, உங்கள் பையன் கதிர் தான் ஓட்ட போகிறான். எதுக்காகனா கதிர்க்காக தான் அவள் இந்த போட்டியிலே கலந்துக்கிட்டது. முன்னாடி எப்பயோ கதிர்கிட்ட சேலஞ்ச் பண்ணாலாம், உனக்கு நான் பைக் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கதிர் வந்து உன்னால் முடியாது, ரெண்டு குழந்தைங்களுக்கு நீ டியூஷன் எடுக்க போகிற, அந்த பணத்தை வச்சு உன்னால் எப்படி பைக் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டானா. அதனால் அவள் நான் கண்டிப்பாக உனக்கு பைக் வாங்கியே கொடுத்தே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாளாம். இப்போது கதிர்க்காக தான் அவள் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டது. இப்படி ஒரு போட்டி நடக்குதுன்னு தெரிஞ்சதுமே அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது கதிர்க்கு பைக்கை வாங்கி கொடுத்துடணுன்றதுக்காக தான் இந்த போட்டியிலே அவள் கலந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடிப்பாவி, இந்த ராஜி சரியான கில்லாடி தான். ராஜிக்காக டான்ஸ் ஆடுறதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பறந்துக்கிட்டு போகிறான் கதிர். கதிர்க்காக இவ பைக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய டஃப்பான போட்டியில் கலந்துக்கிட்டு இவ்வளோ எஃபெக்ட் போடுறா. அப்போது ரெண்டு பேரும் பிடிக்கல, லவ் பண்ணல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டாளுங்க. இப்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. இதிலேருந்து உனக்கு என்ன தெரியுது மீனா அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை உங்களுக்கு தெரியலையா, ராஜிக்கே தெரியாமல் கதிரை லவ் பண்ணுறா, கதிர்க்கே தெரியாமல் கதிர் ராஜியை லவ் பண்ணுறான். ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி அடிக்கடிக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேர் மனசுக்குள்ளுமே லவ் வந்துருச்சு அத்தை, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வெளிப்படுத்தாமல் இருக்காங்க அம்புட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு எப்படியோடி பிடிக்காம ஒரு கல்யாணத்தை நான் அவங்க ரெண்டு பேருக்கும் பண்ணி வச்சுட்டேன், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்தேன். இருந்தாலும் கதிர் மேலே எனக்கு நம்பிக்கை தான், ராஜியை ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கையில் தான் நான் கதிருக்கு ராஜி கல்யாணம் பண்ணி வச்சேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அத்தை நம்ம மீனா சொல்கிறாங்க, அத்தை இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் கவலையே படாதீங்க, ராஜியும் மீனா நம்ம கதிரும் ரொம்ப நல்லபடியாக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறாங்க, அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டோண்டி அப்படின்னு சொல்லி சொல்ல, அத்தை அங்கே பாருங்க அத்தை, ராஜி டான்ஸ் ஆடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி வந்து பட்டியை கலப்புறாங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே டான்ஸ் ஆடி முடிச்சதுமே யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் யாருக்கு இந்த பரிசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்ம ராஜிக்கு கிடைக்கிறதுல, செகண்ட் ப்ரைஸ் தான் அவங்க நினச்ச மாதிரி அவங்களுக்கு பைக் கிடைக்குது. ராஜிக்கு அம்புட்டு சந்தோஷம், அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. எங்கள் கதிர் வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராஜி நீ வேறு லெவல், செம்மையாக டான்ஸ் ஆடின, இப்போது ப்ரைஸுமே வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே கதிருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை அவங்க மருமகளை பார்த்தீங்களா எப்படி டான்ஸ் ஆடுறான்னு, இப்போ பார் அவன் நினச்ச மாதிரியே பைக்கவே வின் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, உங்கள் பையனுக்காக உங்கள் மருமக எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாடி மீனா, ராஜி வேறு லெவல் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் எங்கள் மீனா வந்து கதிர்கிட்ட உண்மையை சொல்லிடுறாங்க. உனக்காக தான் ராஜி இம்புட்டு கஷ்டப்பட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு டான்ஸ் ஆடி ப்ராக்டிஸ் பண்ணி எல்லா பிரச்சனைக்கும் நடுவில் இப்போது வின் பண்ணிட்டா, அவன் நினச்ச மாதிரி பைக்கை வின் பண்ணிட்டா, அதை உனக்கு கொடுக்கறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி மீனா எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம கதிர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, எனக்காக தான் நீ இம்புட்டு கஷ்டப்பட்டியா ராஜி, எனக்காக நீ இவ்வளோ எஃபெக்ட் போடுவியா, அப்போது என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கும் ராஜி உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்கே மேடையிலேருந்து ராஜி வந்து கதிரவே பார்த்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டே கதிரு, உனக்காக நான் பைக் வின் பண்ணிட்டேன்டா, நான் சொன்ன மாதிரி உனக்கு பைக்கு கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கதிருமே ராஜியவே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜி நீ வேறு லெவல் ரீ, வெளியூரில் தெரியாத ஊரில் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டியேடி, நீ சூப்பர்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் எனக்காக நீ இம்புட்டு கஷ்டப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மனசில் ராஜி வந்து இடம் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். பைக்குக்காக இல்லை, நம்ம ராஜியை வந்து கதிருக்கு பிடிக்க தான் செய்யுது. இப்போது ரொம்பவே பிடிச்சிருச்சு அவங்கள. அதுக்கப்புறம் மேடைக்கு கூப்பிடுறாங்க எல்லாருமே. அதாவது ராஜியோட ஃபேமிலியில் உள்ளவங்கள வந்துக்கிறவங்கள எல்லாருமே கூப்பிடுறாங்க. கோமதி, நம்ம செந்தில், மீனான்னு அரசின்னு எல்லாருமே மேடைக்கு போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக அந்த ப்ரைஸை வாங்கிட்டு வராங்க. நம்ம ராஜிக்கு பயங்கர சந்தோஷம். கோமதி இருந்துட்டு, ராஜி சூப்பராக டான்ஸ் ஆடினடி, எப்படியோ நீ நினச்ச மாதிரியே பைக்கை வின் பண்ணிட்டல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லி எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி கேட்குறியா? மீனா தான் எல்லாமே சொல்லிட்டா எனக்கு. நான் நினச்சது காரு இல்லை நகை இது பரிசாக எடுத்துகிட்டு வருவேன்னு நினச்சேன். ஆனால் நீ நினைக்கிறது வேறு மாதிரி இருக்குல்ல. சரி சரி, எல்லாம் என் பையனுக்காக தானே செஞ்ச, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே தான், நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ராஜி அப்படின்னு சொல்லி நம்ம கோமதியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோதான், இன்னையோட பரிகாரம் எல்லாமே முடிஞ்சு போச்சு, வேண்டுதல் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இங்கே அவங்க வீட்டுக்கே வந்துடுறாங்க. இங்கே நம்ம கோமதி, அப்பாப்பப்பா என்ன டயர்டு, வர வழியில் அப்படியே வெயில் காற்றா அப்படியே அனல் காற்று வீசுது, செம்ம வெயில், வெளியே போனால் தீச்சிடும் போல இருக்கே, அம்புட்டு வெயில் காயுது, அப்பாப்பாப்பா ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை ஜூஸ் ஏதாவது கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாடி மீனா கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொண்டு வா, லெமன் ஜூஸ் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, இதோ 5 செகண்டில் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, என்ன குமார் அரசியை பார்த்து பேசுறதுக்காக போனான், இவங்க மட்டும் வந்திருக்காங்க, குமாரை பற்றின எந்த ஒரு டீட்டெயிலுமே நமக்கு தெரியலையே, இந்த குமார் பையன் ஃபோனுமே பண்ணல, அரசியை பார்த்து பேசியிருப்பானா, அரசியை பார்த்து பேசி அங்கேயே சமாதானம் செஞ்சு எங்கேயாவது கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்பாங்கன்னு பார்த்தா முன்னாடியே இந்த கோமதி அத்தாச்சியும் அரசின்னு எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. என்ன நடந்திருக்கும், குமாரை கேட்டால் தான் எதுவாக இருந்தாலும் தெரியும். சரி இங்கே பேசுகிற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் குமாரை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து நினைக்கிறாங்க. என்ன தாச்சி வேண்டுதலெல்லாம் முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. சரிங்க அத்தாச்சி, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, துணி ஏதாச்சும் துவைக்கிறது எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, சும்மா பேச்சுக்காக கேட்குறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, ஆமாம் சுகன்யா நிறைய துணி இருக்குது, 4-5 நாளும் நாங்கள் கழட்டி போட்டது எதுவுமே துவைக்கலை, எல்லாத்தையும் அப்படியே மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கோம். இங்கே சுகன்யாவுக்கு இடி விழுந்த மாதிரி இருக்குது. ஐயோயோ சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டால் எம்புட்டு துணியும் நம்மளை துவைக்க வச்சிருவாங்க போலயே. சரிங்க அத்தாச்சி, இத்தனை நாளாக இந்த வீட்டில் தன்னந்தனியாக வேலை செஞ்சதுக்கு கை காலெல்லாம் செம்ம வலி அத்தாச்சி, கூட மாட உதவி கூட யாரும் இல்லை அத்தாச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லைம்மா சுகன்யா, உன்னெல்லாம் நான் துணி துவைக்க சொல்ல மாட்டேன், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அத்தாச்சி, நீங்கள் துணி துவைக்க சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, சொன்னேன். தன்னந்தனியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், வீட்டில் துடைக்கிறது பெருக்கிறதுன்னு சமைக்கிறதுன்னு அம்புட்டு வேலை இருந்துச்சு, மொத்த வேலையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா, எனக்கும் தெரியும் நீயும் தனியாக கஷ்டப்பட்டிருப்ப போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழனி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அடி பாவி, மொத்த வேலையும் என்கிட்ட வாங்கிட்டு இப்போது நல்லவ மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்கியா, உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் எங்கேயுமே பார்த்ததில்லடி, என்கிட்ட ஒரு மாதிரி நடிக்கிற, வீட்டில் உள்ளவங்க முன்னாடி ஒரு மாதிரி நடிக்கிற, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிற, என்னதான் புத்தியோ உன்னது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனியுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதே சமயம் சுகன்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, சரிங்க அத்தாச்சி, நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் குளிச்சுட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், அக்கா கிட்ட பேசி 4 நாள் ஆகுது, இந்த வீட்டில் வேலை செய்கிறதுக்கே எனக்கு சரியாக போச்சு, அந்த சைடு போக கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி அம்மா, நீ அங்கேயே போயிட்டு ஒரு வாரம் தங்கிக்கிட்டு கூட வா, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி கோமதி சொல்ல, சரி சரி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து குமாரை பார்த்து பேசுறதுக்காக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. குமாருமே ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சக்திவேல் வந்து பயங்கர திட்டு திட்டி இருப்பாங்க நம்ம குமாரை. டேய், ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் 2 நாளாக எங்கடா போய் தொலைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டிருப்பாங்க. எதுவுமே சொல்லாமல் படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா குமாருக்கு பயங்கர டயர்டு. நம்ம மீனா வந்து தலைமலையே அடிச்சிட்டாங்க இல்லையா, ஒரு மாதிரி அவங்களுக்கு கேராக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்ததுமே, டேய் குமார் என்னடா படுத்துட்ருக்க, ஆமாம் நீ அரசியை தேடி போனல்ல, அரசிக்கிட்ட பேசுனியா, அரசி என்னடா சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்க குமார் பயங்கர கோவப்படுறாங்க. சித்தி, நான் பாட்டுக்கு இங்கே இருந்திருப்பேன், இங்கே வந்ததுக்கப்புறம் ஏதாவது பேசி சமாதானம் செஞ்சுருப்பேன், அப்படி இல்லை அரசியை தூக்கிட்டு போயிட்டு எங்கள் அப்பா சொன்ன மாதிரி அவள் கழுத்தில் தாலியை கட்டியிருப்பேன், எதுவுமே நடக்கலை. அங்கே அவள் கூட போய் பேசலான்னு போனால் அவள் மாப்பிள்ளை கூட பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு பற்றிக்கிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அவகிட்ட நல்லபடியாக தான் பேசினேன். ஏன் அரசி என்னை விட்டுட்டு போயிட்ட, நீயும் நானும் லவ் பண்ணோம்ல, உனக்கு எப்படி அரசி மனசு வந்தது என்னை விட்டுட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு இங்கே பாரு, இங்கே எதுக்காக வந்த, இங்கே வந்ததுனால யாராவது பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், ஒழுங்கு மரியாதையாக போன்னு சொல்கிறா. நானும் அப்பவும் கொஞ்சம் நிதானமாக தான் பேசினேன். இங்கே பாரு அரசி, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி இப்படின்னு நான் என்னென்னமோ பேசினா அதுக்கு அவ இருந்துட்டு என் அப்பா அம்மா சொல்கிறவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறா. எனக்கு எங்கேருந்து கோவம் வந்துச்சுன்னு தெரியல. உடனே அவள் கழுத்தை பிடிச்சிட்டேன். கல்யாணம் பண்ணால் நீ என்ன தாண்டி பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அத்தை வந்துட்டாங்க. அத்தை வந்து சத்தம் போட அப்புறம் மீனா ராஜி பின்னாடியே வந்து என்னை யாரோ அடித்த மாதிரி இருந்தது சித்தி, அதுக்கப்புறம் நான் மயங்கி விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் கழித்து கண் முழிச்சு பார்த்தா செந்திலும் கதிரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து விட்டேன் ஓட்டம், ஓடி வந்துட்டேன் அவங்கக்கிட்டேருந்து தப்பிச்சு. இந்த அரசி என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டா போல இருக்காது சித்தி, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் அவள் என்னடானா அவங்க அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க பார்த்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்க சித்தி, அப்படி மட்டும் விட்டுறவே கூடாது, ஏதாவது பண்ணணும் சித்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு இம்புட்டு நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்லலை. இங்கே பாருடா, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்னடா பண்ணியிருப்பேன், நான் பெற்று வச்சது ஒத்த பிள்ளை, நீ பாட்டுக்கு போயிட்ட, ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை, என்னடா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை அவங்க எல்லாரும் சேர்ந்து அடித்து கொன்று போட்டிருந்தாங்கன்னா நான் என்னடா பண்ணியிருப்பேன், நான் அழுந்துரு தான் வந்திருப்பியா, இல்லை அவங்கள கொன்று போட்டிருந்தா வந்திருப்பியா, இல்லை இல்லை, இங்கே பார், எனக்கு தெரியாமல் நீ எதுவுமே செய்யக்கூடாது, நான் சொன்ன மாதிரி அந்த அரசியை தூக்கிட்டு போயிட்டு தாலியை கட்டுறானா அதை விட்டுட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கான், உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லைடா, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு சுத்தமாக வளரல, உன் அம்மா திட்டுறது கரெக்டு தான், தடிமாடு தடிமாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. நம்ம குமார் இருந்துட்டு, ஐயோ அப்பா நீங்கள் வேற கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா, நானே டென்ஷனில் இருக்கேன், இந்த அரசி எப்படி கல்யாணம் பண்ணுறது, அந்த குடும்பத்தை எப்படி பழி வாங்குறதுன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தா நீங்கள் பாட்டுக்கு என்னை திட்டிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, குமார் நீ கவலைப்படாத, கண்டிப்பாக அரசியை வந்து பேசியெல்லாம் சமாதானம் செய்ய முடியாது, அவளை நீ தூக்கிட்டு போயிட்டு தாலி கட்டுறது தான் ரொம்ப கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சக்திவேல் இருந்துட்டு, நான் அதை எப்போவோ சொன்னேன், அதை இன்னும் பண்ணி முடிக்காமல் இருக்கான், இந்த தருதலையெல்லாம் பெற்று வச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் முத்துவேல் வராங்க. முத்துவேல் இருந்துட்டு சுகன்யாவை பார்க்குறாங்க. சுகன்யா மேலே சின்னதாக டவுட் வந்துடுது நம்ம முத்துவேலுக்கு. அந்த வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையுமே இங்கே வந்து சொல்கிறதையுமே கவனிக்கிறாங்க. உடனே சுகன்யா இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இருந்தாலுமே தைரியமாக போயிட்டு, அதாவது உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது, வெளியில் தைரியமாக இருக்கிற மாதிரி போயிட்டு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரும்மா அடிக்கடிக்கு நீ வர வந்து என் கூட பேசுறதில்ல, இல்லை உங்கள் அக்கா கூட பேசுகிறதா கூட நான் பார்த்தது கிடையாது, எப்போ பாரு சக்திவேலுக்கிட்டேயும் குமார் பையன்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க, அப்படி என்ன தான் பேசுகிற, அந்த வீட்டில் என்ன நடக்குதோ எல்லாத்தையும் எட்டுன்னு வந்து இங்கே பற்ற வச்சுக்கிட்டு இருக்கியா, இங்கே பாருப்பா சுகன்யா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவங்க வீட்டில் என்னமோ நடந்துட்டு போகுது, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோயோ மாமா, நான் எதுக்காக எட்டுன்னு வந்து எங்கே சொல்ல போகிறேன், நான் சும்மா குமார் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், அப்போது குமார் கூட பேசுறது கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா பேசலாம், ஆனால் அந்த வீட்டில் என்ன நடக்குதோ அதை இங்கேயும், இங்கே என்ன நடக்குதோ அதை அங்கேயும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதை நான் என்னைக்காவது பார்த்துட்டேன் அவ்வளோதான், நான் மனுஷனாக இருக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இங்கே சுகன்யா வந்து சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, என்னமாம்மா உங்கள் அண்ணன் ரொம்ப கோவக்காரர் இருக்கார போல், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு, ரொம்ப மோசம்தான், நீங்கள் இவர் கூட குப்பை கொட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆளை விடுமா சுகன்யா, இப்போது அரசியை எப்படி குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்றதை தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போன இடத்துல இங்கே சக்திவேல் வந்து இன்னொரு குடோன் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட எதுவுமே அப்ரூவ்டு இல்லாமல் கட்டி வச்சுருப்பாங்க. அதை வந்து இடிக்க சொல்லி நோட்டீஸுமே அனுப்பி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க இடிக்கவே இடிக்கலை. திரும்பவும் கால் பண்ணி இப்படி விஷயத்த சொல்ல சொல்கிறாங்க. நீங்கள் 2 நாளுக்குள்ளே இடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே அதை இடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி. இங்கே சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவம். உடனே இந்த விஷயத்த முத்துவேல்கிட்ட சொல்ல, முத்துவேல் இருந்துட்டு சக்திவேலை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. உனக்கு அன்றைக்கே என்னடா சொன்னேன், அந்த மீனாவை அந்த வேலையை விட்டு தூக்க தானே சொன்னேன், இது இப்போ வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன மயிர் பிடுங்கிட்டு இருக்க, ஒவ்வொரு குடோனாக போச்சுன்னா அவ்வளோதான், நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்ததே அந்த இப்போ இருக்கிற குடோன் தான், அதை இடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், நமக்கு கைராசியான குடோன், அந்த மீனாவை வேலையை விட்டு தூக்காமல் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, ஒரு வேலையை சொன்னால் பொறுப்பாக செய்ய தெரியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. சக்திவேலுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அந்த மீனாவை கொலை பண்ணிடணுன்ற அளவுக்கு கோபம் வருது. அண்ணே இன்னும் ரெண்டே நாளில் நான் அந்த மீனாவை வேலையை விட்டு தூக்குறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச சிஎம் கிட்ட, முதலமைச்சர்கிட்ட எல்லார்கிட்டையுமே பேசுகிறாங்க. அவங்க தெரிஞ்ச பெரிய ஆளுங்கக்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அந்த வேலையிலே இருக்கக்கூடாது, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த பொண்ணை வேலையை விட்டு தூக்கணும், அதுக்கான எவ்வளோ செட்டில்மெண்ட்டாக இருந்தாலும் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி பேசி வைக்கிறாங்க. மீனாவோட வேலையை தூக்குவாங்களா, இல்லை மீனா வந்து இவங்களோட சதி திட்டத்தெல்லாம் எதிர்த்து அவங்க வேலையை காப்பாற்றிப்பாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு சைடுங்க நம்ம ராஜு வந்து டான்ஸ் ஆடி அதை அதாவது பைக் வந்து வின் பண்ணாங்க இல்லையா, அது எல்லாமே வீடியோ எடுத்திருப்பாங்க. அதை எல்லாமே சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. எங்கள் கடையில் வந்து பாண்டியன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப கடைக்கு மளிகை சாமான் வாங்குறதுக்கு வராங்க. அவங்க வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது வைரலாக பரவிக்கிட்டு இருக்க ராஜி டான்ஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஓ, பாண்டியனோட மருமக தானே, சின்ன மருமக அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே பாண்டியன் கிட்ட காட்டுறாங்க. ஏப்பா பாண்டியா, இதுதானே உன் சின்ன மருமக, டான்ஸு பக்காவாக ஆடுறாங்கப்பா, என்னப்பா டான்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு பாண்டியன் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எந்த இடம் இது, எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுவாப்பா, காலையில் தான்ப்பா அப்லோட் பண்ணியிருக்காங்க, செம்ம வைரல், உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும், என்ன குத்து டான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி அவமானமாக இருக்குது. நம்ம வீட்டு பொண்ணு இப்படி போன இடத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுமே எங்கள் நம்ம பாண்டியன் வந்து கோமதியை ரொம்பவே சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்க நம்ம ராஜியுமே கூட தான் இருக்காங்க. என்ன உன் மாமா இப்படி சத்தம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி வந்து என்னங்க எதுக்காக இப்படி கத்துறீங்க, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டீங்க, கடையில் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் விடு, ஏதோ டான்ஸு அது இதுன்னு சோஷியல் மீடியாவிலலாம் ஏதோ வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு, அதில் ராஜி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா, என்ன நடக்குது, போன இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் பயங்கர கோவப்பட எங்கள் கோமதி திருட்டு முழி முழிக்கிறாங்க. ஐயோ இவங்களுக்கு எப்படி தெரியும், இவங்க ஃபோனில் பார்த்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உள்ள ராஜியும் மீனாவும் வெளியே வராங்க. என்ன பிரச்சனை, என்ன மாமா என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, கோமதி அத்தை ஏதாவது தப்பு பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ராஜி தப்பு பண்ணது கோமதி இல்லை நீ தான், ஆமாம் ஏதோ டான்ஸ் ஆடி இருக்க, எங்கே டான்ஸ் ஆடின, என்ன இதெல்லாம் ஏதோ ஃபோன்லலாம் அப்படி பரவிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு அவமானம் இல்லையா, ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி ஊர் ஊராக போயிட்டு டான்ஸ் ஆடினா என்ன சொல்லுவாங்க நம்ம குடும்பத்தை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிருமே வேலை முடிச்சு வராங்க. என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு எல்லாத்தையுமே புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறாங்க. இப்படி தாங்க நான் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் அந்த போட்டியில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தா டான்ஸ் ஆடி பைக்கை வின் பண்ணியிருக்கா, அதை கதிர்க்காக தாங்க அந்த போட்டியிலேயே கலந்துக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம கதிருமே சிரிக்கிறாங்க. ஆமாங்கப்பா அப்படின்னு சொல்லி, உனக்கு அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நம்ம கதிரை வந்து பல்லார்னு ஒரு அறை விட்டுடுறாங்க. உடனே கோமதி, ஏங்க எதுக்காக தலைக்கு மேலே வளர்ந்த பையனை அப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனும் தானே உங்களை கூட்டிகிட்டு வரதுக்காக வந்திருந்தான், அங்கே இவனுமே பார்த்துருப்பான்ல, தன்னோட பொண்டாட்டியை போன இடத்துல ஊர் ஊராக ஆட்டம் போட வைக்கிறது தான் வேலையா, என்னடா இது, என்ன பழக்கம் புதுசு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. உடனே ராஜு இருந்துட்டு, என்ன மாமா எதுக்கு அடுத்தாலும் கதிரை நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் உங்கள் தலைக்கு மேலே வளர்ந்துட்டான், அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து எதிர்த்து பேசுகிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, ராஜி கொஞ்ச நேரம் அமைதியாக இரு ராஜி, உங்கள் மாமாவே எடுத்து பேசுறியா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை இல்லை அத்தை, பாவம் கதிர், அவனை எப்படி அடிச்சிட்டாங்க, என்ன அத்தை டான்ஸ் ஆடுறதுல என்ன தப்பு இருக்குது, அது அதுவும் ஒரு திறமை தானே, அதுவும் ஒரு கலை தானே, அது பண்ணுறதுல என்ன தப்பு அத்தை இருக்குது? எதுக்காக மாமா இம்புட்டு கோவப்படுறாங்க? கதிரை எப்படி அடிச்சுட்டாங்க பாருங்க, கதிரை உனக்கு என்ன இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த வீட்டில் என்னை மீறி என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு யாருமே மரியாதையே கொடுக்கறது கிடையாது, நான் சொல்கிற பேச்சை யாரும் கேட்குறதும் கிடையாது. ஓ, கதிர் தலைக்கு மேலே வளர்ந்துட்டான், அவன் கூட எதுவுமே பேசக்கூடாது போல், அவன் இந்த வீட்டோட ராஜா, அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் நடக்கணும், நம்மளாம் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டி வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜு இருந்துட்டு, மாமா நான் அப்படி சொல்ல வரல மாமா, பொசுக்குன்னு அவனை அடிச்சிட்டீங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், டான்ஸ் ஆடுறது என்ன தப்பு மாமா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தப்பு இல்லைதாம்மா, நம்ம குடும்பத்துக்கு பெருமையை சேர்த்தி கொடுத்துருக்க, உனக்கு கோவில் கட்டி கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம கோமதி இருந்துட்டு, ஏங்க எதுக்காகங்க இப்படி பேசுகிறீங்க, இதில் போய் என்ன தப்பு இருக்குது, என்ன கோமதி நீயும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா, எல்லாரும் கடைக்கு வரவன் போகிறவங்களாம் இது உன் மருமகளா, என்ன இப்படி ரோட்டில் அங்கே இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா, அவங்க இவங்கன்னு பார்த்துட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கதிர் இருந்துட்டு, இதில் என்ன அசிங்கம் இருக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் எந்த அசிங்கமும் இல்லை, என் பொண்டாட்டியை என் விருப்பத்தோடு தான் டான்ஸ் ஆட வச்சேன், யாரும் என் பொண்டாட்டியை எதுவும் கேட்கக்கூடாது, என்ன கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் என் பொண்டாட்டி கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உன் பொண்டாட்டியா, ஓ தனியாக வேறு பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோமதி இருந்துட்டு, டே கதிர் எதுக்காகடா இப்படி பேசுகிற, உன் அப்பா தான் இப்படி பேசுகிறாருன்னா நீயும் அவரு கூட சரிக்கு சமமாக இப்படி பேசுகிறதாடா, ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டிங்கன்னா சண்டை தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கதிர் இருந்துட்டு, அம்மா போம்மா, எதுக்கு எடுத்தாலும் இந்த ஆள் கூட எப்போவுமே சண்டை தான், இது இனி நான் இந்த வீட்டுக்கே வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போக போக்குறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஓ சார் போகிறானா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. கோமதி இருந்துட்டு, ஏங்க பிரச்சனை எதுக்குங்க, எதுக்காக இப்படி ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியுமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ராஜி வந்து கதிரை வந்து முழுசாக லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள அடித்ததுமே ராஜிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நம்ம கதிருமே ராஜிக்காக பேசுகிறாங்க. நம்ம கோமதிக்கு ரொம்பவே